கண்ணழகி, கண்ணழகி, காந்த கண்ணழகி, அந்த கண்கள் இனி வருமா? பார்க்கத்தான் முடியுமா?
நாதாரி பையன் உள்ள வாரானே. ஐயோ, என் மேல கண்ணு வைக்கிறதுக்குள்ள நம்ம எப்படியாவது ஓடிடுவோம்.
அண்ணே நில்லுங்க, காந்த கண்ணழகி இறந்துட்டானே.
எந்த கண்ணழகிடா?
அதானே சரோஜா தேவி.
பய உள்ள திகில் கிளப்புறானே. டேய் முத்து, வருத்தமான செய்தி தான். ஆனா சரோஜாதேவி இறக்கலடா.
எப்படின்னா சொல்லுவீங்க? அண்ணே இறக்கலையா?
ஆமாடா தம்பி, அவங்க இறக்கலடா அவங்க.
எப்படிண்ணே?
முத்து, அந்த கன்னடத்து பைங்கிளி இறக்கலப்பா. அவங்க தானமா கொடுத்த இரண்டு கண்கள் இரண்டு பார்வையற்ற பெண் குழந்தைகளுக்கு பொருத்திருக்காங்க. இன்னும் அந்த காந்த கண்ணழகி இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்கடா முத்து. காந்த கண்ணழகி இறக்கவே இல்லை. வாழ்க அந்த கன்னடத்து பைங்கிளி.
நன்றிண்ணே.